இயற்கையாகவே நம்ம கணபதி நம்ம வீட்டில் குதிக்கொள்ளணும். எல்லா வீட்டுக்கும் ஆசை கணபதி நம்ம வீட்டுக்கு வரணும். எப்படியேப்பட்ட தெய்வங்க எல்லாருக்கும் இஷ்ட தெய்வம் இருந்தாலும் நமக்கு செல்ல பிள்ளையாக கணபதி வரணும்னா இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா, வெள்ளை இருக்குன்னு ஒரு மூலிகை இருக்கும். அது பார்த்தோன்னா ரோட்டு ஓரங்களில் இருக்கும். வெள்ளை ரெண்டு கலர் இருக்கும். அதில் வெள்ளை இருக்குன்னு ஒரு மூலிகை இருக்கும். அந்த வெள்ளை இருக்க மூலிகை வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, சங்கட சதுர்த்தி அன்னைக்கு வந்து முறைப்படி சங்க சதுர்த்தியில் வந்து mandhrigam தெரிஞ்சவங்க சாப நிவர்த்தி manthiram சொல்லி கட்டிக்குவாங்க. இப்போ mandhrigam தெரியாதவங்க மக்கள் என்ன பண்ணுவாங்க, யோசிப்பாங்க, சாமி நீ பாட்டு சொல்லிட்டு போயிட்ட, நாங்கள் எப்படி எடுக்கிறதுன்னு நிறைய பேர் சந்தேகம் வரும். இப்போ mandhrigam தெரியாதவங்க manthiram தெரியாதவங்க ஒன்றுமே பண்ண தேவையில்ல. குலதெய்வத்தை மனசில் நினச்சிட்டு ஒரு மஞ்சள் எடுத்துகிட்டு போய் தண்ணியில் கரைச்சி அந்த இடத்துல தெளிச்சுட்டு ஒரு கற்பூரம் கொளுத்திட்டு மேலே பாலை ஊற்றிட்டு மனசுக்குள்ள உங்கள் குலதெய்வத்தை நினச்சி ஓம் கணபதியே நம்ம இல்லை ஓம் கம் கணபதியே வசி வசி சுவாகன்னு சொல்லி அந்த வேரை வந்து நம்ம என்ன பண்ணோம்னா, வடக்கு போகிற வேர், அந்த வடக்கு போகிற வெள்ளருக்கு வேரை எடுத்துகிட்டு வந்து நம்ம ஒரு பூஜை அறையில் வச்சிங்கன்னா நிச்சயமாக உடனே கணபதி கூப்பிடாத முன்னே வந்துடுவார் அந்த வீட்டில். இது ஒரு ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான ஒரு விஷயம். அதுலேயும் இன்னும் நல்லா என்ன பண்ணுவாங்கன்னா, நிறைய பேர் அந்த வேருலேயே என்ன பண்ணுவாங்கன்னா முறைப்படி காப்பு கட்டி விநாயகர் சிலை செஞ்சு வச்சுருப்பாங்க. நிறைய பாருங்கள், வெள்ளை இருக்க விநாயகர்னு விற்குவாங்க. இப்போ இருக்கிற நாட்டு மருந்துகளில் விற்கிறாங்க பாரு, 60 ரூபா. அதெல்லாம் டூப்ளிகேட்டு. அதெல்லாம் நெருப்பு குச்சி மரத்தில் செய்கிறது, மிஷினில் போட்டு எடுப்பாங்க. சாதாரண ஒரு வெள்ளை இருக்க மரத்தை நம்ம காப்பு கட்டி எடுக்கணும்னா ஒருத்தர் குழின்னு ஒன்றா கூட என்ன கேட்பாங்க, 1000 ரூபா கூலி கேட்பாங்க. அடுத்து அதை செய்கிறவங்க எப்படி ஒரு சிலை செய்யறது 300 ரூபா கேட்பாங்க, சின்னதாக தான். அது கிட்டத்தட்ட 1300 ரூபா 2000 ரூபாய் செலவு பண்ணுறோன்னு வச்சுக்கலாம். இவங்க 60 ரூபாய்க்கு விற்கிறாங்க, அது இவங்க வெள்ளை இருக்குன்னு வாங்கிட்டு போய் விற்கிறாங்க பாரு. இது மிகப்பெரிய தவறான ஒரு விஷயம். நல்ல ஒரிஜினல் வெள்ளை இருக்குன்னா நம்ம வேரிலேருந்து எடுக்கணும், இல்லை கட்டையிலேருந்து எடுத்து பண்ணணும். அப்படி இல்லைன்னா வடக்கு போகிற வேரை முறைப்படி நீ எடுத்துகிட்டு வந்து வீட்டில் மஞ்சளம் போட்டு குங்குமம் வச்சுட்டு அதை வெளிப்பட்டு வந்தாங்கன்னா கணபதி உடனே வசியர்.